TVK TVK என விடாமல் கத்திய தவெக தம்பிகள், ஒரே கேள்வியில் ஆப் செய்த kanimozhi. தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளுக்கு மற்ற கட்சிகளின் கூட்டங்களுக்கு என்று TVK TVK என்று கத்துவது இப்போது வழக்கமாகிவிட்டது. இதையே திமுக எம்பி கனிமொழியிடமும் அவர்கள் செய்ய போய் கடைசியில் kanimozhi கொடுத்த பதிலடி ட்ரெண்டாகி வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் பொது இடங்களில் TVK TVK என்று கத்துவது வழக்கம். அது விஜய் நடத்தும் கூட்டங்களில் அதிகமாக இருக்கும். விஜய் வரும்போது போகும்போதெல்லாம் அதிகமாக TVK TVK என கத்துவார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் ஒரு கட்டம் மேலே போய் மற்ற கட்சிகளின் கூட்டங்களிலும் போய் இதே போல கத்துவது வழக்கமாகி வருகிறது. முக்கியமாக கொள்கை எதிரி என்று கூறும் பாஜகவின் கூட்டங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் இப்படி கத்துவதில்லை. ஆனால் அரசியல் எதிரியான திமுகவின் நிகழ்வுகள், முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்ளும் பொது நிகழ்வுகள் இப்படி எல்லா இடத்திலையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் கத்துகிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் காரில் வேகமாக செல்லும் போது கூட வெளியே சாலையில் நின்று பெரிதாக யாருக்கும் கேட்காதபடி கேமராவில் மட்டும் ரெக்கார்டாகி ரீல்ஸ் போடுவதற்கு வசதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் TVK TVK என்று கத்துவது வழக்கமாகி வருகிறது. இப்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் TVK TVK என்று கத்துவது பல இடங்களில் தொடர்கிறது. சமீபத்தில் சர்வதேச அளவில் பிரபலமான யூடியூபர் ஸ்பீட் வீடியோவில் இதேபோல தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் TVK TVK என்று கத்தினர். அதற்கு ஸ்பீட் அப்படி என்றால் என்ன என்று கேட்க விஜய் சிஎம் ஆஃப் இந்தியா என்றெல்லாம் தவெக நிர்வாகிகள் உளறியதுதான் மிச்சம். இந்தியாவிற்கு சிஎம் போஸ்டா என்னங்க சொல்றீங்க என்று கேட்கும் அளவிற்கு அந்த அரசியல் முழக்கம் இருந்தது. நேற்று kanimozhi ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு வெளியே வந்தார். அப்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தம்பிகள் சம்பந்தமே இல்லாமல் TVK TVK என கத்தினர். kanimozhi இதை கண்டுகொள்ளவில்லை என்று தெரிந்ததும் வேண்டுமென்றே TVK TVK என மீண்டும் மீண்டும் கத்தினார். இதை பார்த்து யாருங்க இது என்று கிண்டலாக சிரித்த kanimozhi, இங்கே வந்து பேசுங்க, ஏன் இப்படி கத்துகிறீர்கள், எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்க்கலாம் என்று கேட்டார். அதை கேட்டதும் சட்டென ஐயோ இப்போ என்ன செய்யணும் தெரியலையே என்பது போல தவெக தம்பிகள் அமைதியானனர். மேலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க என்று kanimozhi மீண்டும் கேட்டு உங்களால் முடிந்தால் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, ஆனால் உங்களால் எல்லாம் முடியுமா என்று பதிலடி கொடுத்தார். இதை கேட்டு எதுவும் பேச முடியாமல் கடைசியில் தவெக தம்பிகள் அங்கிருந்து வெளியேறிவிட்டனர்.